Minnambalam நேயர்களுக்காக தான் நான் சுப்ரீம் கோர்ட்ல இருந்து கனெக்ட் ஆயிருக்கிறேன்னா உங்களுக்கு அது ஒரு மாதிரி கம்ஃபர்டபுளா இருக்கும், ஆடியன்ஸ்க்கு டைரக்டா கனெக்ட் ஆகும் அப்படின்றதுனாலதான் இங்கிருந்து கனெக்ட் ஆயிருக்கிறேன். மோரோவர் கிட்டத்தட்ட 10 வருஷமா சுப்ரீம் கோர்ட்டுடைய எல்லா ஹேப்பனிங்ஸையும் பார்த்திருக்கிறேன். எஸ்பெஷலி இந்த கேஸை பொறுத்த வரைக்கும் 4 நாள் தொடர்ச்சியா விசாரணை நடந்தது. லாஸ்ட் பிப்ரவரி மந்த் ஒரு நாள் கூட விடாம, ஒரு சின்ன ஸ்டேட்மெண்ட் கூட விடாம ஃபாலோ பண்ணியிருக்கிறேன் அப்படின்றதுனால நிறைய விஷயங்கள் இதை வந்து நம்ம வெறும் தமிழ்நாடு கவர்மெண்ட், தமிழ்நாடு ஆளுநர் அப்படின்று சுருக்கி பாத்திரக்கூடாது அப்படின்றதா ஃபர்ஸ்ட் என்னுடைய கருத்து. இது வந்து இன்னைக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது வரலாற்று சிறப்பு மிக்க தீர்ப்பு. வரலாற்று சிறப்பு மிக்க தீர்ப்புனா அது ரொம்ப பரவலா எல்லாருக்கும் பயன்படக்கூடிய வகையில அமையும் அப்படின்றதா ரொம்ப ரொம்ப முக்கியம். அந்த வகையில இந்தியாவில் இருக்கக்கூடிய அத்தனை முக்கிய மாநிலங்கள், குறிப்பா எதிர்கட்சிகள் ஆட்சி செய்யக்கூடிய மாநிலங்கள் ஆளுநர்களால இனி வரக்கூடிய நாட்கள்ல தொல்லைகளுக்கு ஆளாகிறாங்க, குறிப்பா மசோதாக்களை நிறைவேற்றுறதுல நிறைய பிரச்சனைகளை சந்திக்கிறாங்க அப்படின்னா இந்த தீர்ப்பு எல்லாருக்குமே ஒரு பெரிய ரிலீஃபை கொடுக்கும் அப்படின்றதுல ஒரு சின்ன மாற்று கருத்து கூட நமக்கு வேண்டாம். அந்த அளவுக்கு ரொம்ப முக்கியமான ஒரு ஜட்மெண்டா தான் இன்னைக்கு வந்திருக்கு. தமிழ்நாடு கவர்மெண்ட் சார்பில் வைக்கப்பட்ட வாதங்கள், ஆளுநர் தரப்புல இருந்து வைக்கப்பட்ட வாதங்கள், அதுக்கு நிறைய இடங்கள்ல உச்சநீதிமன்ற நீதிபதிகள் முரண்பட்டது அப்படின்னு நிறைய விஷயங்கள் இதுல பார்க்க வேண்டியதா இருக்கு. ஸோ அந்த வகையில நம்ம என்னோட இனிஷியல் கருத்து அப்படின்னா இது வெறும் தமிழ்நாடுக்கு மட்டும் பொருந்தக்கூடிய ஒரு தீர்ப்பு கிடையாது, ஒட்டுமொத்த இந்தியாவுக்குமே பொருந்தக்கூடிய one of the finest judgment அப்படின்னு நம்ம இதை வந்து நம்ம பார்க்கலாம்.